எதுக்கு இப்போ இங்கே உட்காந்துருக்க? பா, இங்கே பாருங்க, எங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்களே.
வாங்க.
எதுக்கு?
வா.
என்ன அப்பா என்ன பண்ணார் உன்ன?
அவனுக்கு சோறு வச்சிட்டோம் மாமா, அதனால கோவம்.
ம், எதுக்கு?
வெளியே இருக்க டாகுக்கு சாப்பாடு பிங்கிட்ட காட்டாமல் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாருங்க.
வா பிங்கி. சரி, அவனுக்கு வைக்கல, அவனுக்கு சோறு போட்டு வா.
அதுக்கு என்ன ஒரு அடம் பிடிச்சிட்ருக்கா பாருங்க அவங்க அப்பா கிட்ட.
பாவம் தானே பாப்பா அது. ம், ஏன் இங்கே உட்காந்துருக்க? ஏ பாப்பா, இங்கே உட்காந்து அப்பா தெரியுறாங்களா? ம், இங்கே பாரு,
கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா மேலே என்ன கோவப்படுறாங்கன்னு,
எப்படி முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்குற? ம், இங்கே பாரு.
கோச்சுக்காதப்பா. சரி, முறைச்சிட்டு இருக்காதுப்பா. வா, ஓடி. நீ ஸ்ட்ரைக் பண்ணாத, வா. எந்திரி.
ஏ வா, விட்டுங்க.
எவ்வளோ அடம் பிடிக்கிறா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்களேன்.
என்ன அப்படியே இருக்க? வா, அப்படியே பார்த்துக்க. ஏன் பாப்பா? ஐயோ, எதுக்கு அப்பா மேலே கோவமா? ம், தூக்கிடுங்க தூக்கிடுங்க.
ஏமு கடிச்சிக்கிற நீ? அவன் தான் போயிட்டான்ல, போ, அவன் சோறு.
போயிட்டா வா.
சரிப்பா.